இயேசுவில் இனியவர்களே, தரையிறங்கிய அதிசய மின்னல் மாதாவுடைய அன்பு பிள்ளைகளை, கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் நம்மை பாதுகாக்கிறார், கடவுள் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறார். இந்த நம்பிக்கையில்தான் நாம் ஜெபிக்கிறோம். இந்த நம்பிக்கை தான் நமக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறது, ஜெப வாழ்விற்கு நம்மை இட்டுச் செல்கிறது. இந்த நாளிலே நாம் பேதுரு பவுல் அவர்களுடைய இறைவேண்டலை பற்றி சிந்தித்து அவர்களுடைய இறைவேண்டலின் அடிப்படையில் நாம் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்கிற சிந்தனையை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். இனி இவர்களே, முதலில் ஜெபம் என்பதை குறித்து நாம் தெரிந்து வைத்திருப்போம். ஜெபத்தை பல உதாரணங்கள் வைத்து அல்லது ஜெபத்திற்கு பல தன்மைகளை கொடுத்து கூறுகிறார்கள். ஜெபம் என்பதை நான் உறவாக பார்க்கிறேன். நான் ஜெபிக்கிற பொழுது நான் எனக்கும் கடவுளுக்குமான உறவை வெளிப்படுத்துகிறேன். இந்த பண்பை தான் புனித பேதுருவும் பவுலும் வெளிப்படுத்தியதாக நான் பார்க்கிறேன். அவர்களை பொறுத்தவரையில் ஜெபம் என்பது உறவு. அவர்கள் கடவுளோடு எந்த விதமான உறவை பாராட்டினார்கள், உறவை கொண்டிருந்தார்களோ அதன் அடிப்படையில் தான் அவருடைய ஜெப வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். பொதுவாக அவருடைய வாழ்க்கையில் ஜெபம் எப்படி இருந்ததாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், முதலில் அவர்கள் ஜெபத்தை தங்களுக்குரியதாக, தங்களுக்குரிய பாதுகாப்பானதாக கருதுகிறார்கள். இரண்டாவது, அது உறவை மையப்படுத்துவதாக கொண்டிருக்கிறார்கள். நாம் இரண்டாவது பண்பை முதலில் பார்ப்போம். அவர்களை பொறுத்தவரையில், பேதுருவும் பவுலும் பொறுத்தவரையில் ஜெபம் என்பது உறவு. பேதுருவை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், பேதுரு 3 ஆண்டுகளாக இயேசுவோடு இருந்தவர். எனவே இயேசுவினுடைய ஒவ்வொரு பண்புகளையும் அவர் மிக நெருக்கமாக இருந்து பார்க்கிறார். இயேசுவினுடைய நடவடிக்கைகளை உற்று நோக்குகிறார். இயேசு என்னெல்லாம் செய்கிறார், எப்படியெல்லாம் செய்கிறார், ஏன் செய்கிறார் என்பதை அவர் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். உதாரணமாக, இயேசுவோடு 3 ஆண்டுகள் இருக்கிற பொழுது அவர் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடமாக இருப்பது ஜெபித்தல். இயேசு கிறிஸ்து எப்பொழுது ஜெபித்தார்? எப்பொழுதுமே ஜெபித்தார். விவிலியம் மிக தெளிவாக சொல்கிறது, அவர் விடிய காலை கருக்களிலிருந்து ஜெபிக்கிறார், எந்த ஒரு பணியை செய்வதற்கு முன்பாக ஜெபிக்கிறார், இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கிறார், ஒரு செயலை செய்து முடித்த பின்பு கடவுளுக்கு நன்றி கூறி ஜெபிக்கிறார். பேதுரு இதையெல்லாம் பார்க்கிற பொழுது ஆண்டவரிடமிருந்து இந்த பண்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். எனவே தான் இயேசு கிறிஸ்துவனுடைய இறப்புக்கு பிற்பாடு நாம் பார்க்கிறோம், பேதுரு ஜெபிக்கிறார். இயேசு வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பேதுரு ஜெபித்தாரா? மிக தெளிவான தடயங்கள் இல்லை. இயேசு ஜெபியுங்கள் என்று சொல்லுகிற பொழுது கூட அவர்கள் உறங்கி கொண்டு தான் இருந்தார்கள். விவிலியம் அதைத்தான் சொல்கிறது. லூக்கான் எழுதிய நற்செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு, இறுதி ரா உணவு உண்ணபின் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு செல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தன்னோடு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து கொண்டு செல்கிறார். அவர் தனியே ஜெபிக்கிற பொழுது பேதுருவை பார்த்து, யாக்கோபை பார்த்து, யோவானை பார்த்து சொல்கிறார், நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள். ஆனால் 3 முறை இயேசு வந்து பார்க்கிற பொழுதும் அவர்கள் தூங்கி கொண்டிருந்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. அவர்களுக்கு ஜெபத்தின் மீது மிகப்பெரிய ஆற்றல் இருந்ததா, நம்பிக்கை இருந்ததா தெரியவில்லை. ஆனால் அவர்கள் தங்களுடைய உடலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தங்களுடைய மனம் ஆர்வமுடையதாக இருந்தாலும் உடல் வலுவற்றதாக இருந்ததால் அவர்கள் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டார்கள். ஆனால் கொடுக்கவில்லை. ஆனால் இயேசுவினுடைய இறப்புக்கு பிற்பாடு நாம் பார்க்கிறோம், அவர்களெல்லாம் ஒன்று கூடி ஜெபிக்கிறார்கள். அப்போஸ்தலர்கள் திருத்தூதர்கள் பணிகள் நூலில் பார்க்கிறோம், 2ஆம் அதிகாரம் முதல் பகுதியிலிருந்து நாம் பார்க்கிற பொழுது அவர்கள் அன்னை மரியாவோடு மற்ற திருத்தூதர்களோடு சீடர்களோடு இணைந்து மேல் மாடியில் அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பேதுரு இயேசுவோடு நெருங்கி பழகுகிற பொழுது ஜெபத்தினால் இயேசு பெற்ற ஆற்றலை வல்லமையை அவர் கண்டு கொண்டதால் இயேசுவோடு இருக்கிற பொழுது அவர்களுக்கு அதுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியவில்லை. இயேசு இறந்த பிறகு கடவுளோடு உறவு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கை நலமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நான் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவரோடு இணைந்திருப்பதற்கு எனக்கு வலு கொடுப்பது எது, வழி கொடுப்பது எது? ஜெபம். எனவே பேதுரு ஜெபிக்க தொடங்குகிறார். இன்னும் திருத்தூதர் பணிகளை நாம் தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால் பேதுரு 3 முறை ஜெபிக்க செல்கிறார். காலையில் தொழுகை கூடத்திற்கு ஜெபிக்க செல்கிறார், நண்பகலில் ஜெபிக்க செல்கிறார், மாலை வேளையில் ஜெபிக்கிறார். எனவே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு காலத்தில் ஜெபிக்கிற பொழுது தூக்கத்திற்கு இடம் கொடுத்த பேதுரு இயேசு தன்னோடு இல்லாத பொழுது அவரோடு உறவு பாராட்டுவதற்கு ஜெபம்தான் மிகப்பெரிய ஆற்றல் வழி என்பதை கண்டுகொண்டு அவர் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ ஜெபித்து கொண்டிருந்தார். இதுதான் பேதுருடைய வாழ்க்கையில் அவர் கடவுளோடு உறவு பாராட்டுவதற்காக ஜெபத்தை கடைபிடித்த ஒரு பண்பாக பார்க்கிறேன். பவுலடிகளார் இன்னும் சற்று ஆழமாக நுழைகிறார். அவர் இயல்பிலே ஒரு பரிசேயனாக, திருச்சட்டத்தை அறிந்தவனாக, திருநூலை அறிந்தவனாக இருந்தபடியால் அவர் வெகு இயல்பாக கடவுளோடு ஒன்றித்து விடுகிறார். பவுலடிகளாருடைய வாழ்க்கை அல்லது பவுலடிகளார் இயேசுவோடு கொண்டிருந்த உறவு என்பது மிகப்பெரிய அலாதியானது, ஒரு மறைபொருளாக இருக்கிறது. எப்படி இயேசு கிறிஸ்து நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லி யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 30வது இறைவார்த்தையில் சொன்னாரோ, பவுலடிகளாரும் அதே போல் சொல்கிறார், நானும் கிறிஸ்துவும் ஒன்றாக இருக்கிறோம், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்கிற வார்த்தையாக இருக்கலாம். நான் கிறிஸ்துவை பின்பற்றி நடப்பது போல நீங்கள் என்னை பின்பற்றி நடங்கள் என்று சொல்வதில் இருக்கலாம். புனித பவுல் அடிகளார் கடவுளோடு ஒன்றித்த ஒரு மனநிலை வெளிப்படுத்துகிறார். எனவே அவருடைய ஜெபம் என்பது அவருடைய வாழ்க்கையாக மாறிவிட்டது. இயேசுவோடு இணைந்திருக்கிறதே என்னுடைய ஜெப வாழ்க்கை. எனவேதான் எப்பொழுதெல்லாம் இயேசுவை பற்றி அவர் சிந்திக்கிறாரோ, இயேசுவை பற்றி போதிக்கிறாரோ, அப்பொழுதெல்லாம் பவுலடிகளார் தன்னை கிறிஸ்துவோடு ஒப்புரவாக்கி சொல்கிறார், ஒன்றாக்கி சொல்கிறார். நானும் கிறிஸ்துவும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒன்றுதான் என்று சொல்கிறார். எப்படியெல்லாம் சொல்கிறார்? முதலில் சொல்கிற பொழுது கிறிஸ்துவினுடைய அறிவே நான் பெற்றுக்கொள்கிற ஒப்பற்ற செல்வம் என்று சொல்கிறார். அந்த கிறிஸ்து என்கிற ஒப்பற்ற செல்வத்தை சுமந்து செல்கிற மட்பாண்டங்கள் நாங்கள் என்று சொல்கிறார். அப்படியாக அவர் கிறிஸ்துவுக்கும் தனக்குமான ஒன்றுபட்ட உறவை வெளிப்படுத்துகிறார். அதனுடைய வாழ்க்கையவே அவர் ஜெபமாக மாற்றிக்கொள்கிறார். இரண்டாவது பண்பாக நாம் பார்த்தது, புனித பேதுருவும் பவுலும் ஜெபத்தை எப்படி பார்க்கிறார்கள்? ஒரு கேடயமாக பார்க்கிறார்கள். தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான கேடயமாக பார்க்கிறார்கள். புனித பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் 15ஆம் அதிகாரம் 30 தொடங்கி 32 முடிய உள்ள பகுதிகளில் சொல்கிறார், எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள். எதற்காக ஜெபிப்பதற்காக கேட்கிறார்? நாங்கள் பல இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்க செல்கிறோம். அந்த நற்செய்தி அறிவிக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே எங்களுடைய பாதுகாப்பிற்காக நீங்கள் ஜெபியுங்கள். நாங்கள் சொல்லுகிற வார்த்தைகளை மக்கள் கேட்கும்படியாக ஜெபியுங்கள். நாங்கள் ஈட்டுகிற அல்லது நாங்கள் சேகரிக்கிற பொருட்கள் மக்களுக்கு சென்று சேரும்படியாக, அது அவர்களுக்கு பயன் கொடுக்கும்படியாக ஜெபியுங்கள். இன்னுமாக சொல்லுகிறார், நான் கடவுளில் அமைதியில் துயில் கொள்வதற்காக ஜெபியுங்கள். எப்பொழுதுமே தனக்காக மக்களை அவர் ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறார். ஏனென்றால் மக்கள் ஜெபிக்கிற பொழுது அது தனக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக பவுலடிகளார் உணர்கிறார். தெசலோனிக்கருக்கு முதல் திருமுக தீமோத்தேயு முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய இறைவார்த்தை சொல்கிறது. மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தை, அவசியத்தை பவுலடிகளார் சொல்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள், உங்களுடைய தலைவர்களுக்காக ஜெபியுங்கள், அனைவருக்குமாக ஜெபியுங்கள். ஏனென்றால் ஒருவர் மற்றவருக்காக பரிந்துரை ஜெபம் செய்கிற பொழுது அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது, கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறது. யாரெல்லாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த ஜெபத்தை கடவுள் கேட்கிறார் என்பதை வலியுறுத்தும் விதமாகத்தான் பவுலடிகளார் பல இடங்களில் நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள், மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பேதுரு இந்த பாதுகாப்பு படலமாக எப்படி பார்க்கிறார்? இன்று நாம் வாசித்த முதல் வாசகம், பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற பேதுருவுக்காக திருச்சபை ஜெபிக்கிறது. பேதுரு தனக்காக ஜெபிக்கவில்லை, திருச்சபை பேதுருவுக்காக ஜெபிக்கிறது. எனவே அவருடைய வேண்டுதலுக்கு இணங்கி கடவுள் தம்முடைய வானதூதரை அனுப்பி பேதுருவை மீட்டுக் கொள்கிறார். எனவே இந்த இரண்டு திருத்தூதர்களுடைய வாழ்க்கையில் பேதுருவும் பவுலும் ஜெபத்தை தங்களுக்கு மீட்பு அளிக்கிறதாக, பாதுகாப்பு கொடுக்கிற கேடயமாக பார்க்கிறார்கள். எனவே முதல் பண்பாக தங்களுக்குள் இருக்கிற இறை உறவை வெளிப்படுத்துகிற சாதனமாக ஜெபத்தை பார்க்கிறார்கள். இரண்டாவது, தங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற கேடயமாக பார்க்கிறார்கள். இனி இவர்களே இன்னும் ஒருபடி மேலே சென்று பேதுருவுக்கும் பவுலுக்கும் இடையே இருக்கிற உறவு பற்றி அல்லது ஜெபத்தை பற்றிய சிந்தனையை நாம் பார்க்கிற பொழுது, பேதுரு இயேசு எப்படி ஜெபித்தாரோ அப்படியே ஜெபிக்கிறார். ஒரு பின்பற்றுகிற ஜெபத்தை அவர் முன்னெடுக்கிறார். இயேசு ஜெபித்தார், நான் ஜெபிக்கிறேன். இயேசு எப்படி வல்லமை வெளிப்படுத்தினார், நானும் அதுபோல் வெளிப்படுத்துவேன். இயேசு 12 வயதில் இறந்து போன சிறுமியை சென்று தலித்தாகும் என்று சொல்லி அவர் கையை பிடித்து எழுப்பிவிட்டது போல பேதுருவும் ஒரு தொர்க்கா என்கிற பெண்ணுக்கு உயிர் கொடுக்கிற பொழுது அவர் சென்று செபித்து, தவித்தோர்க்கா நான் சொல்கிறேன் எழுந்திரு என்று சொல்லி கையை பிடித்திருப்பார். ஸோ இயேசு எப்படி ஜெபித்தாரோ அவரை அப்படியே பின்பற்றி ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை பேதுரு கொண்டிருந்தார். அதுதான் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு மிகச்சிறந்த வழி என்று பார்த்தார். ஆனால் பவுலடிகளார் நான் ஏற்கனவே சொன்னது போல அவர் இயேசுவோடு கடவுளோடு இரண்டர கலந்த ஒரு நிலையை பின்பற்றுகிறார். எனவே தான் பவுலடிகளாருடைய ஜெபத்தில் பல பல நேரங்களில் நன்றி சொல்வதாக மட்டும்தான் இருக்கிறது. அவர்கள் சொல்கிறார், உங்களை நான் நினைத்து பார்க்கிற பொழுது என் கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். மிக அருமையான ஒரு வார்த்தை, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகம் 15, 16, 5ஆம் அதிகாரம் 15, 16, 17 என்ன இறைவார்த்தை? எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், எல்லா நேரங்களிலும் கடவுளுக்கு நன்றி கூறுங்கள். எனவே பவுலடிகளார் கடவுளோடு இணைந்த நிலையில் இருப்பதால் நான் ஏதாவது ஒரு தேவைக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கடவுளோடு இணைந்திருக்கிறபடியால் நான் கடவுளில் மகிழ்ந்து கொண்டாடுகிறேன், இன்புறுகிறேன். அந்த பண்பு தான் எனக்கு ஜெபமாக இருக்கிறது என்பதை சொல்லி காட்டுகிறார். பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற பொழுது திருச்சபையை பேதுருவுக்காக ஜெபிக்கிறது, இறைவேண்டல் செய்கிறது, அவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறது. ஆனால் பவுலும் சீலாவும் சிறையில் அடைக்கப்பட்ட போது என்ன நடந்தது? அவர்கள் இறை புகழ் பாடினார்கள், ஜெபிக்கவில்லை. ஆண்டவரே எங்களை பாதுகாத்தருளும், எங்களை காத்தருளும், இதோ நாங்கள் அடைக்கப்பட்டு விட்டோம், எங்களை கொன்றுவாங்க என்று சொல்லி அவர்கள் எந்த விதமான ஒரு வருத்தத்தையும் வெளிப்படுத்தவில்லை. விவிலியம் சொல்கிறது, பவுலும் சீலாவும் பாடிக்கொண்டிருந்தார்கள், துதித்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் கடவுளோடு இணைந்த நிலை, கடவுளோடு இணைந்த நிலையில் நான் வாழ்ந்தால் அது எனக்கு ஆதாயம், இறந்தாலும் எனக்கு ஆதாயம்தான். நான் வாழ்ந்தால் மக்களுக்காக வாழ்கிறேன், இறந்தால் ஆண்டவரோடு இணைந்து வாழப்போகிறேன். எனவே பவுலடிகளாரை பொறுத்தவரையில் கடவுளுக்கான ஜெபம் என்பது அல்லது தனக்கான ஜெபம் என்பது கடவுளோடு இணைந்த நிலையில் அவரை புகழ்ந்து பாடுவது. எனவே இனியவர்களே, சில நேரங்களில் நம்முடைய ஜெபம் எப்படியாக இருக்கிறது? பேதுருவை போல இதுதான் சட்டம், இதுதான் வழிமுறை என்று சொல்லி அதை பின்பற்றுவதாக இருக்கிறதா? இல்லை பவுலடிகளாரை போல கடவுளோடு இரண்டர கலந்த நிலையாக இருக்கிறதா? இரண்டுமே ஏற்புடைய ஜெபம்தான். ஆனால் இன்னும் சிறந்த ஜெபம் என்பது நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம் என்பதை உணர்கிற தருணம். நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம் என்ற நிலையில் நம்முடைய வேண்டுதலை கேட்பதற்கு பதிலாக கடவுளோடு இருக்கிறோம், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வில் நன்றி கூறுவதுதான் மிகச்சிறந்த செயல்பாடாக இருக்கும், ஜெபமாக இருக்கும். எனவே பாதுகாவலர்கள் அல்லது புனிதர்களான பேதுரு பவுலுடைய ஜெபத்தை, ஜெப வாழ்க்கையை பற்றி சிந்தித்த நாம் அவர்களைப் போல கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ முற்படுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.